உங்கள் கூட இருக்கிறவங்க பச்சோந்தி மாதிரி மாற்றி மாற்றி பேசுகிறாங்க, பழகுறாங்க, அந்த குழப்பத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான யூஸ்ஃபுல் வீடியோ தான் வந்து இது. நான் எப்போவுமே அவங்களுக்கு உண்மையாக, அவங்களுக்கு மட்டும்தான் வந்து உண்மையாக இருக்கிறேன். ஆனால் வந்து அவங்க என்கிட்ட எப்போவுமே வந்து டைம்க்கு ஏற்றாப்புல மாறி மாறி நடந்துக்கிறாங்க அப்படின்னு வந்து நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையுமே வந்து ரொம்ப அதை பற்றி யோசிக்காதீங்க. அவங்க வந்து எப்போ தான் மாற போகிறாங்களோ அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. அப்படி உங்ககிட்ட வந்து அவங்க நடந்துக்கிறாங்க அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் எப்போவுமே வந்து முக்கியம் கிடையாது அப்படின்னு தான் அர்த்தம். அதுக்காக நீங்கள் யோசிக்கலாம், அவங்க வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க லைஃப்பில், நான் அவங்கள வந்து எப்படி அப்படி நினைக்க முடியும் அப்படின்னு. ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து இருக்கிறவங்க கூட வந்து கண்டிப்பாக லாஸ்ட்டு வரைக்கும் ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறதே ஒரு முட்டாள்தனம் தான். அதையும் மீறி நீங்கள் அவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள மாதிரியே வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சிரிக்கிற டைம் வந்து நீங்களும் சிரிக்கணும், அவங்க அழுகிற டைம் வந்து நீங்களும் அழுகணும். அப்படி வந்து உங்களை வந்து நீங்களும் பச்சைவந்தியாக வந்து மாற்றிக்கிட்டால் மட்டும்தான் வந்து அவங்க கூட நீங்கள் ட்ராவல் பண்ண முடியும். ஆனால் ஒரிஜினல் கேரக்டர் உங்களோடது வந்து அது கிடையாது. உங்களால் வந்து அப்படி ஒரு பச்சோந்தி மாதிரி நடிக்கவும் முடியாது. ஸோ அதனால் அவங்கள விட்டு நீங்கள் விலகி வந்துடுறது தான் ரொம்ப நல்லது. அதையும் மீறி நீங்கள் வந்து அவங்க கூட வந்து உங்களையும் மாற்றிக்க முடியாமல், அவங்க மாதிரியும் மாற முடியாமல் நீங்கள் வந்து அவங்க கூட ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப உங்களை வந்து அவங்க சித்திரவதை தான் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களை அவாய்ட் பண்ணுவாங்க. நான் பிஸியாக இருக்கிறேன், எனக்கு வந்து இப்படிலாம் இருக்க முடியாது, இப்படிலாம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வந்து பேசுவாங்க. அப்புறம் உங்களை வந்து வெயிட் பண்ண வச்சு உங்களோட பொறுமையை வந்து ரொம்ப சோதிப்பாங்க. அகைன் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட வந்து சண்டை போடுவாங்க. ஸோ நான் இப்படி பண்ணுறதுக்கு கூட நீ தான் காரணம் அப்படின்னு பழிய தூக்கி உங்கள் மேலேயே போட்டு உங்களையே கெட்டவங்களாக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. எதனால் அப்படின்னா அவங்க வந்து அவங்களோட லைஃப்பில் வந்து நீங்கள் வேண்டாம்னு நினைக்கிறாங்க, அதனால் வந்து உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க. அதுதான் உண்மையான அர்த்தம். அப்படிப்பட்டவங்க இவ்வளோ நாள் உங்கள் கூட ஏன் பழகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இவ்வளோ நாள் வந்து அவங்களோட சுயநலத்துக்கு வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் வந்து அவங்களுக்கு தேவைப்பட்டிருப்பீங்க. அதனால் வந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. அது வந்து பாசத்தினாலலாம் கிடையாது. சொல்லப்போனால் ஒரு சில சுயநலம். ஸோ தனக்கு வந்து இது வந்து இவங்கக்கிட்ட இருந்து தான் கிடைக்கும், அது வந்து மணியாக இருக்கலாம், அதர்வைஸ் இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். இல்லை ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து டைம் போகாதப்போ மட்டும் நம்ம அவங்கக்கிட்ட பேசணும்னு நினைப்பாங்க. அப்படி கூட நம்மளை வந்து யூஸ் பண்ணிப்பாங்க சில பேர். ஸோ அந்த மாதிரி இருக்கிற வலையில் வந்து நீங்கள் எப்போவுமே வந்து சிக்காதீங்க.
அப்படி சிக்கிறதால பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட போகிறது நீங்கள் மட்டும்தான். ஏன்னா அவங்க வந்து அவங்களோட கேரக்டர் வந்து அப்பப்போ சேஞ்ச் பண்ணிகிட்டே போயிட்டே இருப்பாங்க. 10 நிமிஷம் வந்து நீங்கள் பேசினாலும் சரி பேசாட்டியும் சரி அவங்க எப்பவும் போல் நார்மலாக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து அப்படி இருக்க மாட்டீங்க. ஸோ கொஞ்ச நேரம் வந்து பேசலைன்னா கூட நம்மளையே மீறி நம்ம மனசு வந்து நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்தி அழ வச்சிரும். அந்த மாதிரி ஒரு மனநிலைமையில தான் நீங்கள் இருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்க உண்மையான உறவாக இருந்தால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் கண்டிப்பாக வந்து உங்களை விட்டு போக மாட்டாங்க. உங்களோட அமைதி பார்த்தீங்கன்னா அவங்கள ரொம்ப காயப்படுத்தும், கஷ்டப்படுத்தும். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்க நடந்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற அந்த Feeling தானே உங்களுக்கும் இருக்கும் அப்படின்றது வந்து அவங்களுக்கு புரிஞ்சு நடந்துப்பாங்க. ஸோ இப்படி வந்து புரிஞ்சுக்கலை அப்படின்னாலே வந்து அவங்க நீங்கள் கொஞ்சம் உங்ககிட்ட இருந்து தள்ளி வைக்க வேண்டிய உறவு தான் அவங்க அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். எப்போவுமே லைஃப்பில் பார்த்தீங்கன்னா போலியான உறவு எது, உண்மையான உறவு எது அப்படின்றது வந்து இந்த விஷயத்துலேருந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம மனசுக்கு வந்து ரொம்ப பிடிச்சவங்க நம்மளே வந்து அப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட மௌனம் வந்து அவங்கள பாதிக்க தான் செய்யும். இது வந்து எல்லா விதத்துலேயும் உண்மை தான். இதை பல பேர் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அப்படி யாராச்சும் வந்து ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அடுத்தடுத்த நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். Thank you. உங்கள் கூட இருக்கிறவங்க பச்சை வந்து.